திருக்குறள் எழுதியவர் திருவள்ளுவர். இது தமிழ் இலக்கியம் மற்றும் நெறிமுறை தத்துவத்தின் மிக முக்கியமான மற்றும் உலகளவில் போற்றப்படும் படைப்புகளில் ஒன்றாகும். இருப்பினும், அவரது வாழ்க்கையைப் பற்றிய உறுதியான வரலாற்று விவரங்கள் அரிதானவை மற்றும் பெரும்பாலும் பாரம்பரியம், புராணக்கதை மற்றும் அறிவார்ந்த அனுமானத்தை அடிப்படையாகக் கொண்டவை. படைப்பு திருக்குறள். இது அவரது மரபின் முதன்மை ஆதாரம். இது தமிழ் இலக்கியத்தின் தலைசிறந்த படைப்பாகும். இதில் முப்பத்து மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அறம், நீதி, கடமை மற்றும் குணம் பற்றிய முப்பத்து எட்டு அத்தியாயங்கள். பொருள், செல்வம், அரசு, அரசமைப்பு, பொருளாதாரம், ஆட்சி மற்றும் சமூக வாழ்க்கை பற்றிய எழுபது அத்தியாயங்கள். இன்பம், காதல், இன்பம், தாம்பத்திய காதல் மற்றும் மனித உறவுகள் பற்றிய இருபத்தைந்து அத்தியாயங்கள். அதன் ஆழ்ந்த ஞானம், சுருக்கம் மற்றும் உலகளாவிய ஈர்ப்பு மதம், பிராந்தியம் மற்றும் காலத்திற்கு அப்பாற்பட்டது. இரண்டாம் நூற்றாண்டு கிமு நான்கு முதல் கிபி ஐந்து வரை இடையில் எங்கும் வைக்கின்றன. பல தமிழ் அறிஞர்கள் பாரம்பரியமாக அவரை சங்க காலத்தில் கிமு முன்னூறு முதல் கிபி முன்னூறு வரை இடையில் எங்கும் வைக்கின்றன, ஒன்றாம் நூற்றாண்டு அல்லது கிபி ஒன்றாம் நூற்றாண்டில் வைக்கின்றனர். குறளின் மொழியியல் பகுப்பாய்வு இந்த பரந்த காலகட்டத்தை ஆதரிக்கிறது. அவரது சரியான ஆயுட்காலத்தை சுட்டிக்காட்டும் உறுதியான வரலாற்றுப் பதிவு எதுவும் இல்லை. மூன்றாவது பிறந்த இடம் மயிலாப்பூர், சென்னை. அவர் இப்போது சென்னையின் ஒரு பகுதியாக இருக்கும் மயிலாப்பூரில் பிறந்தார் என்பது வலுவான பாரம்பரிய நம்பிக்கை. அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோயில் வள்ளுவர் கோட்டம் மற்றும் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு அருகில் ஒரு சன்னதி அங்கு அமைந்துள்ளது. மதுரை மற்றொரு குறிப்பிடத்தக்க பாரம்பரியம் அவரை பாண்டிய இராச்சியத்தின் பண்டைய தலைநகரான மதுரையுடன் இணைக்கிறது, மேலும் தமிழ் கற்றலின் முக்கிய மையமாகும். சில புராணக் கதைகள் அவர் பாண்டிய மன்னருக்கு குறளை வழங்கியதாக சித்தரிக்கின்றன. பிற கூற்றுகள் தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்கள் மற்றும் கிராமங்களும் சங்கத்தை கூறுகின்றன. ஆனால் மயிலாப்பூர் மற்றும் மதுரை ஆகியவை மிக முக்கியமானவை. நான்காம் பட்டம் திருவள்ளுவர் என்பது ஒரு மரியாதைக்குரிய பட்டமாகும். திரு என்பது மரியாதையை குறிக்கிறது, துறவி அல்லது வணக்கத்திற்குரியவர் போல. வள்ளுவர் என்பது அவரது சாதி அல்லது தொழிலைக் குறிக்கலாம். அவரது அசல் தனிப்பட்ட பெயர் தெரியவில்லை. மிகவும் பொதுவான நம்பிக்கை என்னவென்றால், அவர் சாதி மற்றும் தொழிலால் நெசவாளர். இதற்கு ஆதாரம் வள்ளுவன் என்ற தலைப்பு நெசவு சமூகங்களுடன் தொடர்புடைய வள்ளுவன் என்பதிலிருந்து பெறப்பட்டிருக்கலாம். பிற்கால தமிழ் இலக்கியங்களில் குறிப்புகள் திருவள்ளுவ மாலை போன்றவை.
உருவப்படம் பெரும்பாலும் அவர் நெசவாளர் சேணலை வைத்திருப்பதை சித்தரிக்கிறது, இது நவீனமானது என்றாலும். மத ஆசிரியர் அல்லது துறவி என்று கூறுகின்றன. நீதிமன்றக் கவிஞர், அறிஞர். அரசமைப்பு மற்றும் நெறிமுறைகள் பற்றிய அறிவின் ஆழத்தை கருத்தில் கொண்டு சிலர் அவர் ஒரு அரச நீதிமன்றத்துடன் மதுரை போன்று தொடர்புடையவர் என்று கூறுகின்றனர். ஆறாம் மதம் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு இறுதியில் உலகளாவியவர். திருவள்ளுவரின் சொந்த மத தொடர்பு ஒரு முக்கிய சர்ச்சைக்குரிய விஷயமாகும். இந்து மதம். பல இந்துக்கள் அவரை கூறிக்கொள்கிறார்கள், இந்து வேதங்கள் மற்றும் தத்துவத்துடன் இணையாக இருப்பதைக் காண்கிறார்கள். வைணவர்கள் மற்றும் சைவர்கள் இருவரும் அதிர்வுகளைக் காண்கிறார்கள். சமண மதம். சில அறிஞர்கள் குறளின் வன்முறை, அகிம்சை, துறவி பகுதிகளாக மற்றும் அதன் அமைப்பு சமண நெறிமுறைகளுக்கு நெருக்கமாக ஒத்துப்போகின்றன என்று வாதிடுகின்றனர். குறைவான அறிவார்ந்த ஒருமித்த கருத்து மற்றும் அதிக சமூக அரசியல் ஆகும். சிலர் நெறிமுறை போதனைகளில் ஒற்றுமைகளை குறிப்பிடுகின்றனர். குறள்தானே. முக்கியமாக திருக்குறள் குறிப்பிடத்தக்க வகையில் பிரிவினையற்றது. இது எந்த ஒரு குறிப்பிட்ட தெய்வம், சடங்கு அல்லது பிரிவினை கோட்பாட்டையும் ஆதரிக்காமல் உலகளாவிய மனித மதிப்புகள், நெறிமுறைகள் மற்றும் நடைமுறை ஞானத்தில் கவனம் செலுத்துகிறது. இந்த உலகளாவிய தன்மை மதங்கள் மற்றும் கலாச்சாரங்களில் அதன் நீடித்த ஈர்ப்புக்கு முக்கியமாகும். பல புராணக் கதைகள் அவரைச் சூழ்ந்துள்ளன. அவற்றில் ஆரம்பத்தில் அவரது தாழ்ந்த பிறப்பை அவமதித்த ஆனால் படைப்பின் புத்திசாலித்தனத்தால் வியந்த பாண்டிய மன்னர் மற்றும் மதுரையில் உள்ள அவரது அரசவை கவிஞர்களுக்கு குறளை வழங்குதல். சில மரபுகளில் ஒரு சிறந்த மனைவியாக சித்தரிக்கப்படும் வாசுகியுடன் அவரது திருமணம். அறிஞர்கள் மற்றும் மத பிரமுகர்களுடன் விவாதங்கள். இந்த கதைகள் அவரது உணரப்பட்ட ஞானத்தை விளக்குகின்றன, ஆனால் வரலாற்று உண்மைகள் அல்ல. எட்டாம் மரபு கலாச்சார சின்னம். திருவள்ளுவர் ஒரு துறவி, முனிவர் மற்றும் தமிழ்நாட்டிலும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடையே தமிழ் கலாச்சாரம் மற்றும் ஞானத்தின் சுருக்கமாக மதிக்கப்படுகிறார். நினைவுச் சின்னங்கள். கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவரின் நூற்று முப்பத்து மூன்று அடி கல் சிலை விவேகானந்தர் பாறை நினைவுச் சின்னத்திற்கு அருகில் நிற்கிறது, ஒரு முக்கிய அடையாளமாகும். சென்னையில் உள்ள வள்ளுவர் கோட்டம் மற்றொரு குறிப்பிடத்தக்க நினைவுச் சின்னமாகும். தினசரி செல்வாக்கு. தமிழ்நாட்டில் அன்றாட வாழ்க்கை, அரசியல் மற்றும் கல்வி ஆகியவற்றில் அவரது ஜோடிப் பாடல்கள் பரவலாக மேற்கோள் காட்டப்படுகின்றன.
சுருக்கமாக, திருவள்ளுவர் வரலாற்று நபர். அவரது சரியான தேதிகள், பிறந்த இடம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து மர்மத்தில் மறைக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் ஆசிரியர் திருவள்ளுவர் திருக்குறள் மூலம் அழியாதவர். அதன் ஆழமான உலகளாவிய நெறிமுறை போதனைகள் மற்றும் இலக்கிய சிறப்பிற்காக கொண்டாடப்படும் இந்த காலத்தால் அழியாத படைப்பு தமிழ் மக்களின் மிகவும் மதிக்கப்படும் தத்துவஞானி மற்றும் கவிஞராக அவரது இடத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. அவரது மரபு அவரது வாழ்க்கை வரலாற்றின் நிச்சயமற்ற தன்மைகளைக் கடந்து ஞானம் மற்றும் நல்லொழுக்கத்தின் நீடித்த சக்தியை உள்ளடக்கியது.